அந்த தைராய்டு சுரப்பிக்கும் பின்பகுதியில் இருக்கக்கூடிய 4 தட்டையான அமைப்புகள், ஒரு உருளை வடிவத்தில் 4 தட்டையான வடிவங்கள் இருக்கும். அதை வந்து நம்ம வந்து பேராதைராய்டு அப்படிங்கிறோம். இது என்ன அப்படி, இது எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த சுவாச குழாய், அதாவது முன் கழுத்தில் அந்த முன்பகுதியில் சுவாச குழாய் இரு பக்கமும் அந்த மேல் பகுதியும் கீழ்ப்பகுதியும், அதாவது அந்த தைராய்டு சுரப்பிக்கும் மேல் பகுதியும் கீழ்ப்பகுதியும் இணைக்கக்கூடிய ஒரு அமைப்பில் வந்து இந்த பேராதைராய்டு அமைந்திருக்கும். தைராய்டு அந்த முன்கழுத்து பகுதியை வந்து சரி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீக்கும்போது இந்த பேராதைராய்டை வந்து ஏதாச்சும் ஒரு சிதைவு ஏற்படுத்தும் போதோ அல்லது அதை வந்து நம்ம அந்த பகுதியை வந்து அறுவை சிகிச்சை செய்யும்போது அந்த பேராதைராய்டு எடுக்கப்பட்டுச்சுன்னா அந்த இரத்தத்தில் உள்ள கால்சியம் அயன் இது ரெண்டும் வந்து இரத்தத்தில் குறையும். இதனால் வந்து மூச்சு திணறல் வந்து ஏற்படுத்தப்பட்டு மரணத்திற்கு ஒப்பான நிகழ்வுகளை வந்து ஏற்படுத்தும் அப்படிங்கிறத இந்த பேராதைராய்டு குறிக்கிறது. இந்த பேராதைராய்டு வந்து உணவில் வந்து கால்சியம் பற்றாக்குறை ஏற்படும் போது என்ன பண்ணும், அந்த இரத்தத்தில் உள்ளதையோ இல்லை எலும்பில் இருக்கக்கூடிய, ஏன்னா 12,000 மடங்கு இந்த எலும்பில் இருக்குது, அந்த இரத்தத்தில் இருக்கிறத விட இந்த 12,000 மடங்கு வந்து இந்த எலும்பில் இருக்குது. அதாவது 3 கிலோகிராம் வரையும் வந்து எலும்பில் வந்து இந்த கால்சியத்தோட அளவு இருக்குது அப்படிங்கிறத ஒரு கணக்காக சொல்கிறாங்க. அப்போ அந்த கால்சியம் வந்து என்ன பண்ணும், பற்றாக்குறை ஏற்படும்போது இந்த எலும்புலேருந்து போய் இந்த பாராதைராய்டு எடுக்கும்போது இந்த எலும்பு, அதாவது எலும்பு தேய்மானம், எலும்பு சார்ந்த பிரச்சனைகளை இந்த கால்சியத்தால் எலும்பு பிரச்சனை ஏற்படுத்துறது இந்த பாராதைராய்டு தான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.